இதுதான் வெர்னியர். இது வந்து மூவ் பண்ணக்கூடிய ஒன்று. இது ஆண்ட்ராய்ட்லேயே சாஃப்ட்வேர் இருக்குது. இதை நீங்கள் ஃப்ரீயாகவே டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணலாம். இந்த ப்ளூ கலர் வந்து ஷாப். அது இப்போ எவ்வளோ லென்த் இருக்குதுன்னு நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இங்கே மேலே உள்ள சென்டிமீட்டர் இருக்குது பாருங்கள், ரைட் கார்னரில், அதை எம்எம்எம் மாற்றிக்கலாம். ஓகேவா நண்பர்களே? அடுத்து வந்து இதை எப்படி அளக்கிறது, எப்படி யூஸ் பண்ணுறது எப்படின்னுங்கிறது நான் உங்களுக்கு ஈஸியாக இந்த அப்ளிகேஷன் பார்க்கும்போது நீங்கள் வந்து ஈஸியாக கற்றுக்கலாம். முதல்ல வந்து எம்எம் ஸோ அது பக்கத்தில் வந்து ஒரு ப்ளே பட்டன் இருக்குது பாருங்கள், அதை ப்ரெஸ் பண்ணணும். நான் இப்போ ப்ரெஸ் பண்ணிட்டேன். அது இப்போ என்ன பண்ணுங்கிற பாருங்கள் நண்பர்களே. ப்ரெஸ் பண்ணிச்சு. இப்போ வந்து கீழே வந்து ஒரு வந்து ரெட் கலர் பாயிண்ட் இருக்கா, ஏழு, அது வந்து point seven, zero two zero zero one, ஒன்று வந்து பாயிண்ட் ஒன், ரெண்டு பாயிண்ட் டூ, மூணு பாயிண்ட் த்ரீ, நாலு பாயிண்ட் ஃபோர், ஐந்து பாயிண்ட் ஃபைவ், அதுமாரி ஒவ்வொன்றா வரும். அந்த ஜீரோ வந்ததுக்கு பிறகு ஒரு முழு ஸ்தானமாக மாறிடும். இப்போ மேலே வந்து பச்சை கலர் காட்டிக்கலாம் பாருங்கள். உங்களுக்கு இந்த இடத்துட்ட பாருங்கள், ஏழு, ஏழில் வந்து முழு வேல்யூ, அதிலிருந்து கீழே வேல்யூ பார்க்கணும். ரெட் கலர் உள்ளது, இந்த ரெட் கலர் வேல்யூவில் தான் பார்க்கணும். அதில் பார்த்தோம்னா ஏழு ஏழில் இருக்குது. அப்போ ஏழு புள்ளி ஏழு எம்எம். ஓகே, உங்களுக்கு இன்னொரு எடுத்துக்காட்டு நான் தரேன். இப்போ பாருங்கள், மேலே வந்து ஒம்பது நிற்கிது, கீழே வந்து ஃபோரில் நிற்கிது. அப்போ நைன் பாயிண்ட் ஃபோர். உங்களுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள், மேலே பவுஸ் பண்ணிட்டோம்னா அது நின்றோம். நம்ம இங்கே ஜாபை ஒரு சைடு கட் பண்ணிட்டோம். மறுபடியும் நம்ம மேனுவலாகவும் மூவ் பண்ணலாம். அதை இதை மேனுவலாக மூவ் பண்ணலாம் நண்பர்களே. நம்ம இந்த அப்ளிகேஷனை எப்படி வேணாலும் யூஸ் பண்ணலாம். இப்போ வந்து பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலுட்ட நிற்கிது நண்பர்களே. இங்கே கீழே ஜீரோ ஜீரோ இருக்குது பார்த்தீங்களா? அந்த ஜீரோ ஜீரோ வந்தாலே பதினாலு. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அதை நம்ம நவுத்திட்டோம்னா இப்போ எங்கே நிற்கிது பாருங்கள், பன்னெண்டு பன்னெண்டு. புரியுதா நண்பர்களே? பத்து, பதினொன்று, பன்னெண்டு. ஜீரோ வந்து பன்னெண்டுக்கு முன்னாடி இருக்கா அல்லது பின்னாடி இருக்கான்னு நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கணும். இப்போ இது வந்து எப்படி இருக்குன்னா பன்னெண்டுக்கு பின்னாடி இருக்குது. பன்னெண்டுக்கு பின்னாடி இருந்தால் பன்னெண்டு புள்ளி கீழே உள்ள ரெட் மார்க்கை பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, பாயிண்ட் டூவில் இருக்குது, பன்னெண்டு புள்ளி ரெண்டு. சப்போஸ் இது வந்து கொஞ்சம் முன்னாடி இருந்துச்சுன்னா அப்படியே பாருங்க நண்பர்களே, twelve, thirteen, thirteen point two, thirteen point four, thirteen point six, thirteen point four, fourteen. அதுமாரி ஒவ்வொரு எம்எம்மாக மாறி.
மேலும் இந்தமாரி வீடியோக்களை பார்க்க எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.